பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படுவதற்கு எந்த சாபத்தின் காரணமாக உள்ளது? किस श्राप के कारण स्त्री को मासिक धर्म आता है? யூடியூப். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. நண்பர்களே மற்றும் மரியாதைக்குரியவர்களே, பெண்களுக்கு மாதவிடாய் வலியை ஏன் தாங்க வேண்டியுள்ளது என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த கலியுகத்தில் ஒவ்வொரு மாதமும் பெண்கள் இந்த வேதனையை ஏன் அனுபவிக்க வேண்டியுள்ளது? இன்றைய இந்த கதையில் மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு ஏன் இவ்வளவு வலி ஏற்படுகிறது மற்றும் அவர்களுக்கு இந்த தாங்க முடியாத வலியை அனுபவிக்க வைத்த சாபம் எது என்பது உங்களுக்கு தெரியவரும். மேலும் மாதவிடாய் காலத்தில் பெண்கள் எந்தெந்த செயல்களை செய்யக்கூடாது, அந்த நேரத்தில் ஒரு ஆண் ஒரு பெண்ணை தொடுகிறான் அல்லது அவளுடன் உடலுறவு கொள்கிறான் என்றால் அவனுக்கு எந்த பாவம் ஏற்படுகிறது, அந்த நேரத்தில் உறவு கொள்வது சரியா இல்லையா என்பது பற்றிய எல்லா கேள்விகளுக்கும் பதிலை ஒரு புராணக் கதையின் மூலம் நான் உங்களுக்கு விவரிக்கப் போகிறேன். ஆகவே நண்பர்களே, மீண்டும் ஒருமுறை உங்களை எங்கள் யூடியூப் சேனலான மைதாலஜி ஸ்டோரியில் வரவேற்கிறோம். நண்பர்களே, உங்கள் ஆர்வத்தை தொடர்ந்து வைத்திருங்கள். இந்த கதையை முடிவு வரை கேளுங்கள் மற்றும் கதையின் முடிவில் கீழே சென்று ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கண்டிப்பாக எழுதுங்கள். வாருங்கள் நண்பர்களே, உங்கள் நேரத்தை வீணாக்காமல் கதையை தொடங்குவோம். நண்பர்களே, ஒருமுறை பகவான் ஸ்ரீஹரி தனது பிரம்மாண்டமான அரண்மனையில் தங்க சிம்மாசனத்தில் வீற்றிருந்தார். அப்போது திடீரென அங்கு முனி விஸ்வதேவ் தோன்றினார். அவர் ஸ்ரீஹரிக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தார். ஸ்ரீஹரிமுனி விஸ்வதேவின் வணக்கத்தை ஏற்றுக்கொண்டு தனது அன்பான பக்தனை பார்த்து இதயத்தில் மகிழ்ச்சி அடைந்தார். ஸ்ரீஹரி முனியிடம் கூறினார், ஹே விஸ்வதேவ், உனக்கு ஏதோ ஆழமான கேள்வி உள்ளதாகத் தோன்றுகிறது. முனி விஸ்வதேவ் கைகளை கூப்பி, ஹே பிரபு, நீங்கள் எல்லாம் அறிந்தவர், என் மனதில் உள்ள ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு தெரியும் என்றார். ஸ்ரீஹரி புன்னகைத்து, ஹே முனி, கவலைப்படாமல் உன் கேள்விகளை கேள், நான் உனக்கு எல்லா பதில்களையும் கண்டிப்பாகத் தருவேன் என்றார். முனி விஸ்வதேவ் கூறினார், ஹே பிரபு, இன்று என் மனதில் சில கேள்விகள் உருவாகியுள்ளன. பெண்களுக்கு மாதவிடாய் வலியை ஏற்படுத்திய சாபம் எது? இந்த கலியுகத்தில் ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு மாதமும் இந்த வேதனையை ஏன் அனுபவிக்க வேண்டியுள்ளது? இந்த நேரத்தில் அவர்களுக்கு இவ்வளவு வலி ஏன் ஏற்படுகிறது? இந்த தாங்க முடியாத வலியை அவர்களுக்கு ஏற்படுத்திய சாபம் எது? மாதவிடாய் காலத்தில் அவர்கள் எந்தெந்த செயல்களை செய்யக்கூடாது? இந்த நேரத்தில் ஒரு ஆண் ஒரு பெண்ணை தொடுகிறான் அல்லது அவளுடன் உறவு கொள்கிறான் என்றால் அவனுக்கு எந்த பாவம் ஏற்படுகிறது? இந்த நேரத்தில் உறவு கொள்வது உகந்ததா இல்லையா? ஸ்ரீஹரி தீவிரமான குரலில் கூறினார், ஹே விஸ்வதேவ், இன்று நீ இந்த கேள்விகளைக் கேட்டதன் மூலம் மனித இனத்தின் நலனுக்கான பாதையை திறந்து வைத்துள்ளாய். இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு கதையின் மூலம் பதில் தருவேன். ஆனால் இந்த கதையை முதல் முதல் முடிவு வரை முழு கவனத்துடன் கேட்க வேண்டும். ஏனெனில் அரைகுறை அறிவு விஷத்துக்கு ஒப்பாகும். டோட் முனி விஸ்வதேவ் கைகளை கூப்பி, ஹே பிரபு, இந்த கதையை முதல் முதல் முடிவு வரை கேட்பேன் என்று உங்களுக்கு உறுதியளிக்கிறேன் என்றார். ஸ்ரீஹரி கதையைத் தொடங்கினார். ஹே விஸ்வதேவ், ஒரு புராண நகரத்தில் வேதநாத் என்ற பண்டிதர் வசித்து வந்தார். அவர் இயல்பிலேயே கடுமையானவர் மற்றும் கரடுமுரடானவர்.
அவருக்கு சூரியதத் என்ற ஒரு மகன் இருந்தான். வேதநாத் சூரியதத்தை சரியாக வளர்க்கவில்லை. ஏனெனில் சூரியதத்தின் பிறப்புக்கு சில காலத்திற்கு பிறகு அவரது தாய் இறந்துவிட்டார். இதனால் வேதநாத்துக்கு பெண்களை பிடிக்கவில்லை. சூரியதத் திருமண வயதை அடைந்தபோது வேதநாத் அவனை லீலாவதி என்ற அழகிய பெண்ணுடன் திருமணம் செய்து வைத்தார். லீலாவதி அழகானவள், ஆனால் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவள். திருமணத்திற்கு பிறகு வேதநாத் அவளை எப்போதும் பயமுறுத்தி மிரட்டிக் கொண்டிருந்தார். பாவம் லீலாவதி தனது மாமனாருக்கு மிகவும் பயந்ததால் எதுவும் செய்ய முடியவில்லை. சூரியதத்தும் தனது தந்தையை மிகவும் பயந்து அவருடைய கண்களை பார்க்கவே முடியாமல் அவருடைய ஒவ்வொரு கட்டளையையும் பின்பற்றினான். இவ்வாறு பல நாட்கள் கடந்து சென்றன. ஒரு நாள் லீலாவதிக்கு மாதவிடாய் வந்தது. அன்று கூட அவள் மிகவும் கஷ்டப்பட்டு வீட்டு வேலைகளை முடித்து உணவு தயாரித்தாள். ஆனால் அந்த நகரத்தில் மாதவிடாய் காலத்தில் பெண்கள் தயாரித்த உணவை உண்பது அசுபமாக கருதப்பட்டது என்பது அவளுக்கு தெரியாது. இது வேதநாத்துக்கு தெரிய வந்தபோது அவர் கோபத்தில் தீயாக எரிந்தார். அவர் லீலாவதியை கடுமையான வார்த்தைகளால் திட்டி வீட்டை விட்டு துரத்தினார். அந்த நாட்களில் சூரியதத் வியாபாரத்திற்காக வேறு நகரத்திற்கு சென்றிருந்தான். இதற்கிடையில் அவனது தந்தை அவனது மனைவியை வீட்டை விட்டு வெளியேற்றினார். பாவம் லீலாவதி அழுது கொண்டே நகரத்தை விட்டு வெளியேறினாள். அவளால் தனது பெற்றோரிடம் செல்ல முடியவில்லை. ஏனெனில் அவர்களது குடும்பம் ஏழ்மையில் இருந்து பெரும் கஷ்டத்துடன் வாழ்ந்து கொண்டிருந்தது. ஆகவே அவள் ஒரு காட்டை நோக்கி சென்றாள். காட்டில் ஒரு தவசி ஆழ்ந்த தவத்தில் ஈடுபட்டிருப்பதை பார்த்தாள். லீலாவதி அவரிடம் சென்று கைகளைக் கூப்பி அவருக்கு முன்னால் அமர்ந்தாள். சிறிது நேரம் கழித்து தவசி கண்களைத் திறந்து ஒரு அழகிய பெண் தனக்கு முன்னால் அமர்ந்திருப்பதைக் கண்டார். அவர் கேட்டார், ஹே புத்ரி, நீ யார்? எங்கிருந்து வந்தாய்? ஏன் அழுகிறாய்? லீலாவதி பதிலளித்தாள், ஹே மகாத்மா, நான் ஒரு ஏழை குடும்பத்து பெண். என் பெற்றோர் என்னை ஒரு செல்வந்த பண்டிதரின் வீட்டில் திருமணம் செய்து வைத்தனர். பின்னர் அவள் தனது முழு துயரத்தையும் விவரித்து, ஹே மகாத்மா, எந்த பாவத்தின் காரணமாக பெண்களுக்கு மாதவிடாய் வலி ஏற்படுகிறது? இந்த கடினமான சாபத்தை யார் கொடுத்தார்? இந்த நேரத்தில் பெண்கள் எந்தெந்த செயல்களை செய்யக்கூடாது? அவர்களை ஒடுவதால் என்ன ஆகும் என்று கேட்டாள். தவசி கூறினார், ஹே புத்ரி, பெண்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த வேதனையை அனுபவிப்பது உண்மை. உனது எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிக்கும் ஒரு கதையை உனக்கு விவரிக்கிறேன். அவர் கதையைத் தொடங்கினார். ஒரு நகரத்தில் தர்மசேனன் என்ற ஒரு பண்டிதர் வசித்து வந்தார். அவர் வேதங்கள் மற்றும் சாஸ்திரங்களை நன்கு அறிந்தவர், குணமுள்ளவர், புத்திசாலி மற்றும் மதப்பற்று மிக்கவர் என்பதால் நகரவாசிகள் அவரை மதித்தனர். அவர் தினமும் யாகம், தானம் மற்றும் வழிபாடு செய்து வந்தார். அவர் செல்வம், தானியம் மற்றும் சொத்துக்களால் நிறைந்திருந்தார். அவரது மனைவி சுதா பதிவிரதையாகவும் நற்குணமுள்ளவராகவும் இருந்தார்.
ஒரு நாள் தர்மசேனன் தனது வீட்டில் பகவான் சிவனின் வழிபாட்டை ஏற்பாடு செய்தார். அவர் சாதுக்களையும் நகரவாசிகளையும் அழைத்தார். வழிபாட்டு நாளில் எல்லா சாதுக்களும் வந்தனர். தர்மசேனன் அவர்களை முறையாக வரவேற்று பகவான் சிவனை வணங்கினார். பின்னர் அவர் சாதுக்களை சுத்தமான ஆசனங்களில் அமர வைத்து உணவு பரிமாறினார். உணவு முடிந்த பிறகு அவர் அவர்களுக்கு துணிகளை தானமாக வழங்கி சிவனை நினைத்து விடை கொடுத்தார். சாதுக்கள் அவருக்கு ஆசி வழங்கி சென்றனர். பின்னர் அவர் தனது குடும்பத்தினருக்கும் ஏழைகளுக்கும் உணவு பரிமாறினார். நண்பர்களே, தவசி லீலாவதியிடம் கூறினார். வழிபாடு மற்றும் உணவு பரிமாறிய பிறகு தர்மசேனன் தனது வீட்டு வாசலில் நின்று ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர் ஒரு புறாவும் ஒரு கிளியும் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டார். தர்மசேனன் அவர்களின் பேச்சைக் கேட்டு ஆச்சரியமடைந்தார். அந்த புறாவும் கிளியும் அவரது முந்தைய ஜன்மத்தில் அவரது பெற்றோராக இருந்தவர்கள். அவர்களது பாவங்களின் காரணமாக இந்த ஜன்மத்தில் பறவைகளாக மாறியிருந்தனர். தர்மசேனன் நினைத்தார், இவர்கள் என் பெற்றோர்கள் பறவை வடிவில் என் வீட்டிற்கு வந்துள்ளனர். எந்த பாவத்தின் காரணமாக இவர்களுக்கு இந்த துயரமான வாழ்க்கை கிடைத்தது? இவர்களின் முக்திக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அந்த இரவு அவருக்கு தூக்கம் வரவில்லை. அவர் சிவனை நினைத்தார். பின்னர் அவருக்கு தனது குருமுனி சந்திரதாஸ் நினைவுக்கு வந்தார். குரு மட்டுமே எனக்கு வழிகாட்ட முடியும் என்று நினைத்தார். காலையில் அவர் குளித்து வழிபாடு செய்து முனி சந்திரதாசின் ஆசிரமத்திற்கு சென்றார். அங்கு சென்று அவர் குருவை வணங்கினார். முனி கேட்டார், ஹே பிராமணா, இன்று நீங்கள் எங்கள் ஆசிரமத்திற்கு ஏன் வந்தீர்கள்? நீங்கள் துயரமாகத் தோன்றுகிறீர்கள். உங்கள் துயரத்திற்கு காரணம் என்ன? தர்மசேனன் கூறினார், ஹே குருதேவ், நேற்று நான் வீட்டில் சிவ பூஜை செய்தேன். சாதுக்களுக்கும் ஏழைகளுக்கும் உணவு பரிமாறினேன். பின்னர் ஒரு புறாவும் கிளியும் பேசுவதைக் கேட்டேன். புறா கூறியது, இன்று நம் மகனின் வீட்டில் சாதுக்களுக்கு வைக்கப்பட்டிருந்த பாலில் ஒரு பாம்பு விஷம் கலந்திருந்தது. அந்த பாலில் கீர் தயாரிக்கப்பட இருந்தது. யாராவது அதை உண்டிருந்தால் அவர்கள் மரணமடைந்திருப்பார்கள் மற்றும் குற்றம் என் மகனின் மீது விழுந்திருக்கும். ஆகவே நான் அந்த பாலை குடித்தேன். ஆனால் என் மருமகள் என்னை குச்சியால் அடித்து என் காலை உடைத்துவிட்டாள். இப்போது எனக்கு தாங்க முடியாத வலி ஏற்பட்டுள்ளது. கிளி கூறியது, ஹே பிரியமானவளே, முந்தைய ஜன்மத்தில் நான் இவனது தந்தையாக இருந்தேன். இவனை நான் மிகவும் நேசித்தேன். ஆனால் இன்று இவன் எனக்கு உணவு கொடுக்கவில்லை, தண்ணீர் கூட வழங்கவில்லை. இதனால் நான் துயரமடைந்துள்ளேன். தர்மசேனன் குருவிடம் கூறினார், இதைக் கேட்டு என் பெற்றோர்கள் மீது பரிதாபம் ஏற்பட்டது. நான் ஒருபோதும் யாருக்கும் தீங்கு செய்யவில்லை, எப்போதும் தான தர்மம் செய்தேன். ஆனால் இவர்களுக்கு இந்த நிலை ஏன் ஏற்பட்டது? இவர்களின் முக்திக்கு என்ன வழி? முனி சந்திரதாஸ் தனது தெய்வீக பார்வையால் அவர்களது முந்தைய ஜன்மத்து கர்மங்களை பார்த்து கூறினார், ஹே புத்ரா, உனது பெற்றோர் முந்தைய ஜன்மத்தில் பெரும் பாவம் செய்திருந்தனர். உனது தந்தை சேத் விஸ்வம்பர் பூஜை வழிபாடு செய்தார். ஆனால் ஏகாதசி அன்று தானம் செய்யவில்லை, பசுக்களுக்கு ரொட்டி கொடுக்கவில்லை, பித்ருக்களுக்கு சிராத்தம் செய்யவில்லை. அவர் மாதவிடாய் காலத்தில் தனது மனைவியுடன் உறவு கொண்டார். இதனால் அவருக்கு கிளி வடிவம் கிடைத்தது. உனது தாய் சாந்தி மாதவிடாய் காலத்தில் உணவு தயாரித்து பகவானுக்கு பிரசாதமாக வைத்தார். இந்த மகாபாவத்தின் காரணமாக அவருக்கு புறா வடிவம் கிடைத்தது. முனி கூறினார், மாதவிடாயின் முதல் 3 நாட்கள் பெண்கள் அசுத்தமாக கருதப்படுகின்றனர். இந்த நேரத்தில் அவர்கள் பூஜை, வழிபாடு, தலை குளித்தல், மரங்கள் அல்லது செடிகளைத் தொடுதல் ஆகியவை தடை செய்யப்பட்டவை. தலை குளித்தால் கணவனின் ஆயுள் குறையும். ஆண்கள் மாதவிடாய் காலத்தில் பெண்ணுடன் உறவு கொள்ளக்கூடாது, இல்லையெனில் பிரம்ம ஹத்தியா பாவம் ஏற்படும். 4ஆம் நாள் குளித்த பிறகு பெண் புனிதமாகிறாள். அவள் முதலில் கணவனையோ அல்லது சூரியனையோ பார்க்க வேண்டும். இந்த பாவத்தின் காரணமாக உனது பெற்றோருக்கு இந்த நிலை ஏற்பட்டது. அவர்களின் முக்திக்கு அமாவாசை அன்று சிராத்தம், தர்ப்பணம், பசு சேவை மற்றும் பிரார்த்தனை செய்டோர். தர்மசேனன் இவை அனைத்தையும் செய்தார். அவரது பெற்றோரின் பாவங்கள் நீங்கி அவர்களுக்கு முக்தி கிடைத்தது. தவசி லீலாவதியிடம் கூறினார், இப்போது பெண்களுக்கு மாதவிடாய் ஏன் ஏற்படுகிறது என்பதை விளக்குகிறேன். இது சத்தியயுகத்தின் கதை. குரூரவீர் என்ற ஒரு அசுரன் தனது படையுடன் இந்திரலோகத்தை தாக்கினான். அவனது பயங்கர ஆயுதங்களால் தேவர்கள் ஓடத் தொடங்கினர். தேவராஜ் அமரேந்திரன் ஒரு குகையில் ஒளிந்து கொண்டார். ஆனால் குரூரவீரின் படையினர் அவரை கண்டுபிடித்தனர். வானில் பயங்கரமான யுத்தம் நடந்தது. அமரேந்திரன் தனது வஜ்ரத்தால் குரூரவீரை வீழ்த்தினார். குரூரவீரின் உடலில் இருந்து பிரம்ம ஹத்தியா வெளியேறி அமரேந்திரனுக்குள் புகுந்தது. அமரேந்திரன் பிரம்மதேவனிடம் சென்று, ஹே பரமபிதா, இந்த பிரம்ம ஹத்தியாவில் இருந்து என்னை விடுவிக்கவும் என்றார். பிரம்மதேவன் பிரம்ம ஹத்தியாவை வெளியேற்றினார். பிரம்ம ஹத்தியா கூறியது, என்னை 4 பகுதிகளாக பிரிக்கவும். முதல் பகுதியை நெருப்புக்கு கொடுங்கள், அதை எரிப்பவனுக்குள் நான் புகுவேன். இரண்டாவது பகுதியை நீருக்கு கொடுங்கள், நீரை மாசுபடுத்துபவனுக்குள் நான் செல்வேன். மூன்றாவது பகுதியை மரங்களுக்கு கொடுங்கள், அவற்றை வெட்டுபவனுக்குள் நான் இருப்பேன். நான்காவது பகுதியை அப்சரஸ்களுக்கு கொடுங்கள். ஒரு அப்சரஸ் கேட்டார், இதிலிருந்து எனக்கு விடுதலை எப்படி கிடைக்கும்? பிரம்ம ஹத்தியா கூறியது, மாதவிடாய் காலத்தில் ஒரு ஆண் ஒரு பெண்ணுடன் உறவு கொண்டால் அவனுக்குள் நான் புகுவேன். பிரம்மதேவன் அமரேந்திரனிடம் இந்த பணியைச் செய்யச் சொன்னார். அமரேந்திரன் பிரம்ம ஹத்தியாவின் ஒரு பகுதியை நெருப்புக்கு, இரண்டாவதை நீருக்கு, மூன்றாவதை மரங்களுக்கு மற்றும் நான்காவதை பெண்களுக்கு கொடுத்தார். இதனால்தான் பெண்களுக்கு மாதவிடாய் வலி ஏற்படுகிறது. இந்த நேரத்தில் உறவு கொள்வதால் ஆணுக்கு பிரம்ம ஹத்தியா பாவம் ஏற்படுகிறது. ஸ்ரீஹரி கூறினார், ஹே விஸ்வதேவ், இப்போது உனது கேள்விகளுக்கு பதில் கிடைத்திருக்கும். முனி கூறினார், ஹே பிரபு, நீங்கள் எனக்கு அமூல்யமான ஞானத்தை அளித்துள்ளீர்கள். இதை நான் தேவலோகத்தில் பரப்புவேன்.
நண்பர்களே, இப்போது உங்களுக்கு பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படுவதற்கு எந்த சாபத்தின் காரணமாக உள்ளது, ஒவ்வொரு மாதமும் இந்த வேதனை ஏன் ஏற்படுகிறது மற்றும் இந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பது தெரிந்திருக்கும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்து கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த கதையின் மூலம் உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் மிச்சமிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள். மேலும் இந்த வீடியோவை உங்கள் அன்புக்குரியவர்களுடன் கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் அவர்களுக்கும் பெண்களுக்கு மாதவிடாய் ஏன் ஏற்படுகிறது என்பது தெரியும். ஆகவே நண்பர்களே, இந்த வீடியோவை இதுவரை பார்த்ததற்கு இதயபூர்வமான நன்றி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.